Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து கோவளம் எப்படி போகிறதுன்றதை பார்க்க போகிறீங்க. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக கோவளத்துக்கு பஸ் இல்லைங்க. இங்கேருந்து கிளாம்பாக்கம் திருப்போரூருக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. 515 இன்றைக்கி அந்த பஸ்ஸில் ஏறி தான் கிளாம்பாக்கம் போயிட்டு கிளாம்பாக்கத்துலேருந்து கோவளம் எப்படி ரீச் பண்ணலான்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த திருப்போரூர் கிளாம்பாக்கம் பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12th பிளாட்ஃபார்மில் தான் இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் பஸ் ஏறிட்டேன். இங்கேருந்து கிளாம்பாக்கம் பஸ்ஸும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வாங்க பார்க்கலாம். இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு கோவளம் மகாபலிபுரத்துக்கு இன்னும் பஸ் வசதி அந்த அளவுக்கு இல்லைங்க. கோவளம் போகணுன்னா நீங்கள் இங்கேருந்து தாம்பரம் போய் அங்கேருந்து 515 பஸ் பிடிச்சு போகிறத விட உங்களுக்கு இங்கேருந்து திருப்போரூர் இல்லை கிளாம்பாக்கம் பஸ் ஏறினீங்கன்னா கிளாம்பாக்கத்தில் இறங்கி உங்களுக்கு அங்கேருந்து பஸ் ஆர் ஷேர் ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து you turn போட்டு ஸ்ட்ரைட்டாக வரும்பொழுது உங்களுக்கு வண்டலூர் பிரிட்ஜுக்கு கீழே ரைட் எடுக்கிறாங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Vandalur zoo bus stop. Vandalur ஜூக்கு அடுத்ததாக வர்ற பஸ் ஸ்டாப் தாங்க Anna Nagar colony bus stop. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Kolapakkam junction bus stop. Kolapakkam தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மெட்ரோ ட்ரெயினுக்கு உண்டான பில்லர்லாம் ரெடி பண்ணுற இடத்த என்னால் பார்க்க முடிஞ்சதுங்க. அதுக்கு அடுத்து பஸ் இப்போ நிற்கிறது தான் Ramanujar engineering college bus stop. காலேஜுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மலை இருக்கிற இடம் தாங்க வெங்கம்பாக்கம். நெக்ஸ்ட் பஸ் இப்போ நிற்கிறது தான் Rathnamangalam Tagore college bus stop.
இந்த ரூட்ல நிறைய MTC பேருந்து அவைலபிளாக தாங்க இருக்கு. அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தாங்க கண்டிகை பஸ் ஸ்டாப். இந்த 515 சீரியஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேளம்பாக்கம், கோவளம், மாமல்லபுரம், வடநெம்மேலி இந்த இடத்துக்கு எல்லாமே உங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக தாங்க இருக்கு. இப்போ அடுத்ததாக வர்ற பஸ் ஸ்டாப் தான் மேலக்கொட்டையூர் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்கிறதாங்க Saint Joseph church. Melakottaiyur bus stop தாண்டின உடனே அடுத்ததாக வர்றதாங்க கீழக்கொட்டையூர் பஸ் ஸ்டாப். நீங்கள் இங்கே இறங்கும் போதே உங்களுக்கு முன்னாடியே தெரியறது தான் BIT Chennai. BIT bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது தாங்க மல்ரோசாபுரம் பஸ் ஸ்டாப். இதே ரோட்ல அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற ஜங்ஷன் தாங்க மாம்பாக்கம். இங்கே நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் மேடவாக்கம் வேளச்சேரி போகிறதுக்கு உண்டான வழி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டர்லேயே நீங்கள் மேடவாக்கம் ரீச் பண்ணிடலாம். பஸ் இப்போ நிற்கிறதாங்க மாம்பாக்கம் பஸ் ஸ்டாப். மாம்பாக்கத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க புதுப்பாக்கம் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடியே இருக்கிறதாங்க புதுப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் செட்டிநாடு பஸ் ஸ்டாப். பட் ஆள் இறங்க வேண்டிய இல்லாதனால பஸ் அங்கே நிற்கலிங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த கேளம்பாக்கம் ரோடு எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ பஸ்ஸு நிற்கிறது தான் Kilambakkam government hospital bus stop.
கிளாம்பாக்கம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் முடிஞ்ச உடனே இந்த சிக்னல் வருங்க. சிக்னல்லேருந்து ரைட்டு கட் பண்ணி போய் நிற்கிறது தான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் OMR road. இந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போனால் வர்றது தாங்க கிளாம்பாக்கம் அண்ட் திருப்போரூர். ஓகே வியூவர்ஸ், நீங்கள் இந்த கிளாம்பாக்கம் ரைட் சிக்னல் கட் பண்ண உடனே இப்படி தான் வருவீங்க. இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு கோவளம்னு காட்டும். உங்களுக்கு இங்கேருந்து கோவளத்துக்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு, அங்கேருந்து உங்களுக்கு ஷேர் ஆட்டோஸும் அவைலபிளாக இருக்குது. இப்போ இங்கேருந்து நம்ம பஸ்ஸில் கோவளம் எப்படி போகிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு அந்த கார்னர்லேருந்தும் பஸ் அவைலபிளாக தாங்க இருக்குது. நான் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ் ஏறிட்டேன். ஓகே வியூவர்ஸ், ட்ராவலிங் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க. இதுக்கு மேலே பஸ் ஸ்டாப் வைஸ் தான் அதிகமாக வர வாய்ப்பு இல்லைங்க. உங்களுக்கு கிளாம்பாக்கம் to கோவளம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் அந்த அளவில் தான் இருக்கும். இப்போ நம்ம கிட்டத்தட்ட கோவளம் டோல்கேட் ரீச் பண்ணிட்டோங்க. கோவளம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 1 கிலோமீட்டர், சென்னை பார்த்தீங்கன்னா 35 கிலோமீட்டர், இங்கேருந்து மாமல்லபுரம் பார்த்தீங்கன்னா 19 கிலோமீட்டர்ஸுங்க. இங்கேருந்து இப்போ bus right hand side cut பண்ணி ஈஸியாக ரோடு தாங்க போயிட்டுருக்கு. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஆட்டோமேட்டிக்காக லெஃப்ட் ஹேண்ட் சைடு டேர்ன் பண்ணுதுங்க. இங்கேருந்து 1 கிலோமீட்டரில் இருக்கிறது தான் உங்களுக்கு கோவளம் பஸ் ஸ்டாண்டு. நம்ம கிட்டத்தட்ட டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிட்டோம். ஓகே வியூவர்ஸ், இப்போது கிளாம்பாக்கத்துலேருந்து கோவளம் எப்படி வரணுன்றது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். பஸ் வசதி அவைலபிள் இல்லைனாலும் நீங்கள் இந்த கோவளம் பீச்சுக்கு இப்படி தாங்க வந்து ரீச் பண்ண முடியும். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பஸ் ரூட் கொடுத்துருவாங்க. கிளாம்பாக்கத்துலேருந்து இந்த கோவளம் வந்து ரீச் பண்ணுறதுக்கு எனக்கு ஆன ஜேர்னி டைம் பார்த்தீங்கன்னா அது ஒரு 40 மினிட்ஸ், இது ஒரு 15 மினிட்ஸ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 மினிட்ஸில் நீங்கள் இந்த கோவளம் வந்து ரீச் பண்ணிடலாங்க. ஓகே வியூவர்ஸ், கிளாம்பாக்கத்தை ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி கிளாம்பாக்கம் வரைக்கும் நான் அந்த பஸ்ஸில் வந்தீங்க 30 ருபீஸ். கிளாம்பாக்கத்துலேருந்து உங்களுக்கு அங்கேருந்து 515 பஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இந்த கோவளம் வந்து ரீச் பண்ணிடலாம்.
அந்த பஸ்ஸுக்காக நீங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண அவசியம் இல்லை. ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் வாக் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து ஷேர் ஆட்டோஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 13 ரூபா, ஷேர் ஆட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா 15 ரூபா தாங்க. ஈஸியாக நீங்கள் இந்த கோவளம் வந்து ரீச் பண்ணிடலாம். இப்போ இந்த கோவளம் பீச்சுக்கு போய் நான் என்ஜாய் பண்ண போகிறேன். ஸ்டேட் பஸ்ஸு உங்களுக்கு கிளாம்பாக்கத்துலேருந்து இந்த கோவளத்துக்கு அவைலபிள் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் ஜஸ்ட் 30 + 15 45 ருபீஸில் இங்கே வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட பெபிள்ஸ் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். புதுசாக விட்டுருக்கிற BS6 bus.